உங்களுக்கு உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் இது ரெண்டும் தெளிவா தெரியுமா? அப்படி தெளிவா தெரிஞ்சாலே போதும். இந்த ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப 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 எளிமையா விடையளிக்கலாம். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம அகர வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அது எப்படி விடையளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்லித்தரேன். மொத்தமே நாலே நாலு ஸ்டெப் தான். இந்த நாலு ஸ்டெப்பை நீங்க நறுக்குன்னு தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப எளிமையா விடையளிக்கலாம். தேர்வுல எப்படி கேள்வி கேட்பான், அதுக்கு நம்ம எப்படி விடையளிக்கணும் அப்படிங்கிறத நான் கடைசியா சொல்லித்தரேன். முதல்ல அது கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அகர வரிசைப்படுத்துக. உங்களுக்கு என்னது, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் தெரிஞ்சிருக்கணும், மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும். இது முப்பது எழுத்துக்களும் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும் லைனா. இப்ப ஆனா அதுக்கப்புறம் ஆ, அதுக்கப்புறம் இ, அதுக்கப்புறம் ஈ அப்படின்னு சொல்லிட்டு ஆல இருந்து அவ் வரைக்கும் கரெக்டா தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஆர்டரா. அதே மாதிரி மெய் எழுத்துக்களை பதினெட்டும் இக்கு, அப்புறம் இங்கு, அப்புறம் இச்சு, அப்புறம் இஞ்சி, அப்புறம் இட்டுன்னு சொல்லிட்டு இக்குல இருந்து இன்ன வரைக்கும் நமக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கணும். இந்த முப்பது எழுத்துக்களும் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, இப்ப இங்க நாலு சொற்கள் இருக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி நாலு சொற்களோ இல்ல அஞ்சு சொற்களோ இல்ல ஆறு சொற்களோ எத்தனை சொற்கள் வேணாலும் கேட்கலாம், சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த மாதிரி நாலு சொற்கள் இருக்கும்போது அந்த சொற்களோட முதல் எழுத்தை பார்க்கணும், ஓகேங்களா? சொற்களோட முதல் எழுத்தை பார்க்கணும். அப்படி முதல் எழுத்தை பார்க்கும்போது முதல் எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரெழுத்துக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், சரிங்களா? புரியுதா? முதல் எழுத்து உயிரெழுத்தா இருக்கணும். அப்படி உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரெழுத்துக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், சரிங்களா? ஒருவேளை உயிரெழுத்தை வச்சு நம்மளால அகர வரிசைப்படுத்த முடியாத சூழ்நிலையிலோ இல்ல உயிரெழுத்துக்கள் இல்லாத சூழ்நிலையிலோ தான் நம்ம மெய்யெழுத்துக்கு போகணும், சரிங்களா? எப்ப உயிரெழுத்தை வச்சு அகர வரிசைப்படுத்த முடியாத சூழ்நிலையிலோ இல்ல உயிரெழுத்துக்கள் இல்லாத சூழ்நிலையில தான் நம்ம மெய்யெழுத்துக்கு போகணும். உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரெழுத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், சரிங்களா? இப்ப புரியுதா? இப்ப பாருங்க, நம்ம அந்த உயிரெழுத்துப்படி எது முன்ன வரும்? ஆ தான் முன்ன வரும். ஆனா இங்க என்ன முன்ன வந்திருக்கு? ஈ முன்ன வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப ஆ எங்க இருக்கு? இங்க இருக்கு இல்லைங்களா? அம்மா. அப்ப இதுதான் நம்ம என்ன பண்ணணும், முதல்ல எழுதணும். ஏன் நம்ம அகர வரிசைப்படி பார்த்தோம் அப்படின்னா, சரிங்களா? இப்ப பாருங்க, அம்மா, ஓகேங்களா? அடுத்து இரண்டாவதா என்ன இருக்கு? ஆ இருக்கா? இல்ல. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? ஈ இருக்கு. அப்ப இலை. இப்ப பாருங்க, நம்ம அகர வரிசைப்படி பார்த்தோம் அப்படின்னா எது முன்ன வரும்? அந்த உயிரெழுத்துக்கள்ல ஆ முன்ன வருமா? அப்புறம் ஈ இல்லைங்களா? அப்புறம் ஐ, அப்புறம் தான் ஓ, ஓகேங்களா? இங்க இருக்கிற சொற்களை பார்க்கணும், சரிங்களா? அதைப்படி பார்த்தோம் அப்படின்னா எது முன்ன வரும்? ஆ. அப்ப அம்மா முதல்ல வரும், அப்புறம் ஈ வரும், அப்புறம் ஐவர், அப்புறம் ஒட்டகம், சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணோம், உயிரெழுத்து முதல் எழுத்தா வந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி தான் எழுதணும். இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுதுல?
இப்ப இந்த சொற்களை பாருங்க, அம்மா, அப்பா, அண்ணி, அங்காடி. ஓகேங்களா? நம்ம என்ன பார்க்கணும்? சொற்களோட முதல் எழுத்தை பார்க்கணும் இல்லைங்களா? அப்படி முதல் எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இல்லைங்களா? இங்க பாருங்க, உயிரெழுத்தா வந்துருச்சு. ஆனா இந்த உயிரெழுத்தை வச்சு நம்மளால ஆர்டர் பண்ண முடியுமா? வரிசைப்படுத்த முடியுமா? முடியாது. ஏன்? எல்லாமே பாருங்க ஒரே உயிரெழுத்து. நான் என்ன சொன்னேன்? உயிரெழுத்தை வைத்து அகர வரிசைப்படுத்த முடியாத சூழ்நிலையிலோ இல்ல உயிரெழுத்துக்கள் இல்லாத சூழ்நிலையிலோ நம்ம மெய்யெழுத்துக்கு போகணும் இல்லைங்களா? இங்க உயிரெழுத்து வந்திருக்கு, ஆனா உயிரெழுத்தை வச்சு அகர வரிசைப்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாயிருச்சா? அப்படி உருவாகும் போது என்ன பண்ணணும்? மெய்யெழுத்தை பார்க்கணும். அப்ப முதல் சொல்ல வச்சு நம்மளால இப்ப அகர வரிசைப்படுத்த முடியல. அப்படி முடியாத போது என்ன பண்ணணும்? இரண்டாம் சொற்களுக்கு போகணும். ஓகேங்களா? அப்படி இரண்டாம் சொல்ல பாருங்க. இப்ப இதுல இரண்டாம் சொல் எதுல முன்ன வரும்? இக்கு. இக்கு இருக்கா? இல்ல. ஆனா இங்க இருக்கு பாருங்க. அப்ப இங்கு அங்காடி, இதுதான் முன்ன வரும். இப்ப பாருங்க, நம்ம முதல் எழுத்தை வச்சு அகரவரிசைப்படுத்த முடியல. ஓகேங்களா? அப்ப இரண்டாம் எழுத்துக்கு நம்ம போகணும். போகும்போது இரண்டாம் எழுத்து மெய்யெழுத்தா இருக்கும்போது அப்ப மெய்யெழுத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அப்ப மெய்யெழுத்துக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது மெய்யெழுத்துல எது முன்ன வருதுங்க? இங்கு. அப்ப அங்காடி முன்ன வரும். அப்புறம் இன்னு, அன்னி, அதுக்கப்புறம் இப்பு, அதுக்கப்புறம் தான் இம்மு இல்லைங்களா? முதல் எழுத்தை பார்த்தீங்கன்னா இங்க அம்மா அப்படிங்கிறது முன்னுரிமை கொடுத்து முதல்ல எழுதியிருக்கோம். ஏன்? உயிரெழுத்தை வைத்து. ஆனா மெய்யெழுத்தை நம்ம இங்க பயன்படுத்தும் போது அம்மா அப்படிங்கிறதுக்கு இறுதியில வருது இல்லைங்களா? இப்ப அந்த வேறுபாடு உங்களுக்கு புரியுதா? புரியுது இல்ல தெளிவா? பாருங்க, முதல் எழுத்து உயிரெழுத்தா இல்லாம உயிர்மை எழுத்துக்களா வந்துச்சு அப்படின்னா இதை எப்படி விடையளிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, முதல் எழுத்து என்ன இருக்கு? உயிர்மை எழுத்துக்கள். நான் என்ன சொன்னேன்? முதல் எழுத்தை தான் பார்க்கணும். ஓகேங்களா? சொற்களோட முதல் எழுத்தை தான் பார்க்கணும். முதல் எழுத்து உயிரெழுத்தா வந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அப்படி உயிரெழுத்து இல்லாம, ஓகேங்களா, உயிரெழுத்தை வச்சு நம்மளால அகரவரிசைப்படுத்த முடியாத சூழ்நிலையிலோ இல்ல உயிரெழுத்து இல்லாத சூழ்நிலையிலோ எதுக்கு போகணும்? மெய் எழுத்துக்கு போகணும். ஆனா இங்க உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு சார், எங்க சார் மெய் எழுத்து இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சி எப்படி இது பண்ணலாம்? இச்சு கூட்டல் ஈ தானே சி இல்லைங்களா? அப்ப பாருங்க, பூ எப்படி பண்ணலாம்? இப்போ கூட்டல் ஊதம் பூ இல்லைங்களா? க இக்கு கூட்டல் ஆ தான் கா இல்லைங்களா? மா எப்படி பண்ணலாம்? இம்மு கூட்டல் ஆ தான் மா. அப்ப பாருங்க, முதல் எழுத்து பாருங்க, இங்கெல்லாம் மெய்யெழுத்து இருக்கா? இப்படி நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்படி பார்க்கின்ற பொழுது இப்ப மெய்யெழுத்து நமக்கு பதினெட்டு தெரியலைங்களா? இப்ப மெய்யெழுத்தை வச்சு ஆர்டர் பண்ணுங்க. எது முன்ன வரும்? இக்கு எங்க இங்க இருக்கா? அப்ப இக்கு கூட்டலா கா. அப்ப கரடி தான் நமக்கு முதல்ல வரும். சரிங்களா? அடுத்து என்ன வரும்? இக்குக்கு அப்புறம் இச்சு. ஓகேங்களா? அப்ப இச்சு கூட்டல் ஈ சிங்கம். அதுக்கப்புறம் எது வரும்? இப்பு வரும். ஓகேங்களா? அப்புறம் புலி, அப்புறம் கடைசியா மான். கா முன்ன வரும், அப்புறம் சி, அப்புறம் மான். ஓகேங்களா? தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்களா வந்துச்சு அப்படின்னா ஓகேங்களா, அந்த அதுல இருக்கக்கூடிய மெய் எழுத்துக்கு நாம முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி எழுதணும். சரிங்களா? இப்ப இப்போ இந்த சொற்களை பாருங்க. காடு, சூரியன், கப்பல், கிளி இல்லைங்களா? இப்ப இந்த சொற்கள் எல்லாம் என்ன வருது? முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்களா இருந்திருக்கு. அப்ப முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்களா வந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி விடையளிக்கணும் அப்படின்னு சொன்ன, இதை பிரிக்கணும் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா? இக்கு கூட்டல் ஆ தான் என்னது? கா இல்லைங்களா? இதை பாருங்க, இக்கு கூட்டல் ஊ தான் என்னது? சு இல்லைங்களா? பாருங்க, இக்கு கூட்டல் ஆ தான் கா. இப்ப இது என்ன வரும்? இக்கு கூட்டல் இ. அப்ப இதை பிரிச்சோம் அப்படின்னா எப்படி வரும்? இப்ப காவை பிரிச்சா இக்கு கூட்டல் ஆ கா இல்லைங்களா? இதை பாருங்க, சு எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஊ தான் சு இல்லைங்களா? அப்ப கா எப்படி பண்ணலாம்? இக்கு கூட்டல் ஆ தான் கா இல்லைங்களா? பாருங்க, இக்கு கூட்டல் ஈ தான் கி இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி நமக்கு பிரிக்க தெரியுதா? தெரியுது இல்லைங்களா? முதல் எழுத்தை பார்க்கணும், முதல் எழுத்தை தான் பார்க்கணும். அப்ப முதல் எழுத்தை பார்க்கும்போது இங்க என்ன வந்திருக்கு? முதல் எழுத்து மெய்யெழுத்து. ஆனா அந்த மெய்யெழுத்து எல்லாம் என்னது? ஒரே எழுத்தா இருக்கா? அப்ப ஒரே எழுத்தா இருக்கும்போது அப்ப அதுல இருக்கக்கூடிய ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ஓகேங்களா? இதுலதான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இங்க போகக்கூடாது. இதே எழுத்தை நம்ம பிரிக்கும் போது இப்ப இதுல ஒரு எழுத்து இருக்கா? அப்ப இரண்டாவது எழுத்து என்ன இருக்கு? உயிர் எழுத்து இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த உயிர் எழுத்துக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். அப்ப உயிர் எழுத்துப்படி முன்ன பார்த்தா எப்படின்னா எது வரும்? ஆ வரும் இல்லைங்களா? அப்ப ஆ வந்துச்சு அப்படின்னா இதான் நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல எழுதணும். சரிங்களா? அப்ப பாருங்க, கப்பல்.
இதான் முன்னாடி வரும். அப்ப அடுத்தது பாருங்க எது வரும்? ஆ வரும் இல்லைங்களா? அப்ப காடு, இது ரெண்டாவது. சரிங்களா? அப்புறம் என்ன வரும்? அ ஆ இ ஈ. எங்க ஈ இருக்கா? அப்ப ஈ இருக்கு. அப்ப கிளி. அப்புறம் இன்னொன்னு கடைசியா இருக்கு, சூரியன். இப்ப பாருங்க, இதுதான் வச்சு நம்ம என்ன பண்ணோம்? அகர வரிசை படுத்த வேண்டும். இப்ப உங்களுக்கு புரியுதா? முதல் எழுத்த உயிர்மெய் எழுத்துக்களா இருக்கும்போது இங்க பாருங்க, இதை வந்து நம்ம இங்க மாறி மாறி இருக்குதா? அப்ப நம்ம ஈஸியா என்ன பண்ணோம்? அதை வச்சு எழுதியாச்சு இல்லைங்களா? ஆனா இங்க பார்த்தோம் அப்படின்னா முதல் எழுத்து ஒரே எழுத்தா இருந்துச்சு. அப்ப இருந்துச்சு அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய ரெண்டாவது எழுத்து உயிர் எழுத்தா? அப்ப அந்த உயிரெழுத்தை வச்சு நம்ம அகர வரிசைப்படுத்தணும். அப்படி அகர வரிசைப்படுத்தணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வரும். சரிங்களா? இப்ப முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்களா வந்துச்சு அப்படின்னா எப்படி விடையளிக்கணும் அப்படிங்கறத இப்ப உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சொற்களை பாருங்க, நம்ம என்ன பண்ணணும்? முதல் எழுத்துக்கு பார்க்கணும். இப்ப இந்த சொற்கள்லாம் பாருங்க, நம்ம என்ன பண்ணோம்? முதல் எழுத்தை பார்க்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப முதல் எழுத்துல பாருங்க உயிர்மெய் எழுத்தும் வந்திருக்கு, உயிர் எழுத்தும் வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி இரண்டு வரும்போது எப்படி அதை விடையளிக்கலாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்? முதல் எழுத்தை பார்க்கணும். முதல் எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்துக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கறது சொன்னேன் இல்லைங்களா? அப்ப பாருங்க, இதுல எது உயிரெழுத்து? இதுவும் இதுவும் உயிரெழுத்து. அப்ப இதை ரெண்டையும் பார்க்கணும். அப்ப இது ரெண்டுல எது முன்ன வரும்? ஆ அப்படிங்கறது முன்ன வரும் இல்லைங்களா? அப்ப ஆமை இல்லைங்களா? அதுக்கப்புறம் தான் ஈ வரும். அப்ப ஈகை. சரிங்களா? இப்ப உயிரெழுத்துக்கு முன்னுரிமை கொடுத்து எழுதியாச்சு. அப்ப உயிரெழுத்து இல்லாத சொற்கள்லாம் உயிர்மெய் எழுத்துக்கா? அப்ப அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் நம்ம பிரிக்கணும். சரிங்களா? இக்கு கூட்டல் ஆ தான் கா இல்லைங்களா? இங்க என்ன வரும்? இம்மு கூட்டல் ஆ. அப்ப முதல் எழுத்து பாருங்க, இக்கு இங்க இம்மு, எது முன்ன வரும் மெய் எழுத்துல? அப்ப இக்கு முன்ன வரும். அப்ப கப்பல். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இம்மு வரும். அப்ப மான். இப்போ உங்களுக்கு புரியுதா? ஒரு தொடர்ல ஓகேங்களா, அதுல உயிர்மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் இரண்டும் வருகின்ற பொழுது நம்ம உயிரெழுத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். ஓகேங்களா? உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரெழுத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அப்ப உயிரெழுத்துக்கு முன்னுரிமை கொடுக்கும் போது இந்த ஆர்டர்ல ரைட்டா வரும். அப்ப உயிர் உயிரெழுத்து இல்லாத உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கின்ற பொழுது அதனை நம்ம என்ன பண்ணோம்? உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா எப்படி பிரிச்சு அதை விடையளிக்கணும் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா? அப்ப பாருங்க, இப்ப பிரிக்கும் போது இருக்கா? இக்கு முன்ன வரும்ல, அப்ப கப்பல் முன்ன வரும், அதுக்கப்புறம் தான் மான் வரும். சரிங்களா? இப்ப புரிஞ்சிச்சா இந்த மெத்தடு? இப்ப வந்து உங்களுக்கு உயிரெழுத்துக்கள் முதல் எழுத்தா வந்துச்சு அப்படின்னா எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். முதல் எழுத்து ஒரே எழுத்தா வந்துச்சு அப்படின்னா அப்ப இரண்டாம் எழுத்தை பார்த்து எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்களா வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்களா வருகின்ற பொழுது ஒரே எழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அப்ப அதுல இருக்கக்கூடிய உயிர் எழுத்தை பார்த்து எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை உயிரெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் ரெண்டும் சேர்ந்து வருகின்ற பொழுது எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சொற்களை பாருங்க. இந்த சொற்களை பார்க்கின்ற பொழுது ஆந்தை, ஆமை, கப்பல், கிளி இல்லைங்களா? இப்ப இதை பார்க்கும்போது முதல் எழுத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா முதல் எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். இங்க பாருங்க, உயிரெழுத்து வந்திருக்கு, அப்ப இந்த சொற்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். இந்த சொற்கள் எல்லாம் முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்களா வந்திருக்கு, அப்ப இதை அடுத்து பார்க்கணும். அப்ப இந்த இரண்டு சொற்கள் தான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியது. அப்ப இதை பாருங்க, உயிரெழுத்து வந்திருக்கு, ஆனா அந்த உயிரெழுத்தை வச்சு நம்மளால முதன்மைப்படுத்த முடியுதா, வரிசைப்படுத்த முடியுதா? இல்லை. அப்ப நம்ம இரண்டாம் எழுத்தை பார்க்கணும். அப்ப இரண்டாம் எழுத்தை பார்க்கின்ற பொழுது சரிங்களா, இந்து இது பாருங்க, இம் கூட்டல் ஐதான் மை இல்லைங்களா? அப்ப இது இம்மு, இது வந்து என்னது இந்து. இதுல எது முன்ன வரும்? இந்து முன்ன வரும், இதுதான் முன்ன வரும் இல்லைங்களா? அப்ப பாருங்க, இதை நம்ம எடுத்து முன்னாடி எழுதிக்கணும் சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இம்மு வரும். அப்ப ஆமை அப்படிங்கிறது இரண்டாவது எழுதணும் சரிங்களா? இப்ப உயிரெழுத்தை வச்சு நம்ம முதன்மைப்படுத்த முடியாதனால இரண்டாம் எழுத்தை வச்சு படுத்தியாச்சு. அப்ப இந்த ரெண்டு சொற்கள் நம்ம முடிஞ்சிருச்சு. அப்ப பாருங்க, மீதி இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அப்புறம் தான் அந்த உயிர்மெய் எழுத்துக்கு போகணும் சரிங்களா? ஒரு தொடர்ல உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அந்த உயிரெழுத்தை பார்க்கணும். அப்ப உயிரெழுத்தை வச்சு பண்ண முடியாத போது இரண்டாம் எழுத்தை பார்த்து இந்த மாதிரி பிரிச்சு இந்த மாதிரி பண்ணணும். இதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த முதல் எழுத்து இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்கணும் சரிங்களா? முதல் எழுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, முதல் எழுத்து உயிரெழுத்தா வந்துச்சு, இதை பார்க்க முடியல அப்படின்னா அடுத்து மெய் எழுத்துக்கு போகுன்னு சொன்னோடனே இங்க முதல்ல மெய் எழுத்து வந்திருக்கா, அப்ப இதுக்கு போயிருவாங்க சரிங்களா? அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் போகணும். ஏன்னா இங்க முதல் எழுத்து உயிரெழுத்தா இருக்கும்போது இதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அது அடுத்தது போகணும் சரிங்களா? அப்ப இதை பாருங்க, இக்கு கூட்டல் ஆதான கா. இதை பாருங்க, இக்கு கூட்டல் ஈதான கி. அப்ப இதுல பாருங்க, இதுலயும் பாருங்க ஒரே மாதிரி வந்திருக்கு. அப்ப ஒரே மாதிரி வரும்போது இதுல இருக்கக்கூடிய இரண்டாவது எழுத்தை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஆ முன்ன வரும் சரிங்களா? அப்ப கப்பல்.
இங்க பாருங்க இ. அப்ப எது இரண்டாவதா வரும் இதுல? அப்ப கிளி. இப்ப இப்படிதான் நம்ம இதை வந்து அகர வரிசைப்படுத்தணும். இப்ப நான் சொன்ன மெத்தட் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா இன்னொரு டைம் கூட நீங்க வீடியோவை திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். ஏதாச்சும் உங்களுக்கு குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு விடையளிக்கிறேன். இப்ப நமக்கு தேர்வுல எந்த மாதிரி கேள்வி கேட்பான், அந்த கேள்வி வச்சு நம்ம இப்ப விடையளிக்கலாமா? விடையளிக்கலாமா? வாங்க. தேர்வுல நமக்கு கேள்வி இப்படிதான் வரும். ஓகேங்களா? அகர வரிசைப்படுத்தி எழுதுக, இல்ல அகர வரிசை சீர் செய்தல். ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்துட்டு நாலு சொற்கள் ஆப்ஷன்ல நாலு கொடுத்துட்டு இதுல எது சரி, ஓகேங்களா, எது அகர வரிசைப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்வி. இப்படி வருகின்ற பொழுது பாருங்க, நான் என்ன சொன்னேன், சொற்களோட முதல் எழுத்தை இந்த மாதிரி வருகின்ற பொழுது அந்த சொல்லோட முதல் எழுத்தை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? நம்ம எல்லாம் சொல்லோட முதல் எழுத்தை ஃபர்ஸ்ட் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி முதல் எழுத்தை பார்க்கும்போது முதல் எழுத்து உயிரெழுத்தா இருக்கு அப்படின்னா பாருங்க, இங்க எங்கேயுமே முதல் எழுத்து உயிரெழுத்தா இல்ல. அப்ப உயிர்மை எழுத்துக்களா வருகின்ற பொழுது அதை என்னமா பண்ணோம், இந்த மாதிரி பிரிக்கணும் அப்படின்னு சொன்னா இல்லைங்களா? அப்ப இக்கு கூட்டல் ஓ தான் கோ இல்லைங்களா? இங்க பாருங்க, கே எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஏ, காவ இக்கு கூட்டல் ஆ தானே கா. பாருங்க, கீ எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஈ தான் கீ இல்லைங்களா? காவை எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஆ தான் கா இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி பிரிக்கும் போது இதுல பாருங்க, முதல் எழுத்து எல்லாத்துலயும் இக்கு வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப இதுல வச்சு இந்த முதல் எழுத்தை வச்சு நம்மளால அகர வரிசைப்படுத்த முடியாது. அப்ப இதுல இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்து பாருங்க, உயிரெழுத்து வந்திருக்கா? ஓ ஏ ஆ இ ஆ. அப்ப இந்த எழுத்தை பார்க்கும்போது இதுல எது முன்ன வரும்? ஆ முன்ன வரும். அப்ப கண் இதுதான் முன்ன, இதுதான் முன்ன இருக்கும். அப்ப இது எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இங்க பாருங்க, இதுல முதல் எழுத்து கண் இருக்கா? இல்ல. இங்க இருக்கா? இங்க இங்க இருக்கு, இங்க இருக்கு. அப்ப இந்த இரண்டுல ஏதாச்சும் ஒன்னாதான் இருக்க முடியும். ஓகேங்களா? அப்ப இந்த இது ரெண்டும் ஆட்டோமேட்டிக்கா இல்ல. ஓகேங்களா? இது ரெண்டுல ஏதாவது ஒன்னாதான் இருக்கணும். இப்ப இங்கேயும் கண்ணு இருக்கு, இங்கேயும் கண்ணு இருக்கு. அப்ப அடுத்த சொல் பாருங்க, ஆக்கு அப்புறம் என்ன வரும்? ஆ எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப காடை, இதுதான் இரண்டாவதா இருக்கணும். இதுல பாருங்க, எதுல இரண்டாவது? இங்க பாருங்க, காடை இருக்கா? இதுல என்ன இருக்கு? கீரன், கீரன் இருக்கா? அப்ப இக்கு கூட்டல் ஈ தான் கீ. ஆனா இங்க பாருங்க, இக்கு கூட்டல் ஆ, அப்ப இது வந்துருது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இதுதான் சரி. சரிங்களா? இது வந்து தவறு. அடுத்த சொல் கூட பாருங்க, ஆக்கு அப்புறம் என்ன வரும்? ஈ இல்ல, அப்புறம் ஈ இருக்கா? அப்ப கீரன் இங்க வந்துருச்சா? ரைட்டா? அப்ப இதுவும் ரைட்டு, இது ரைட்டு, இது ரைட்டு. அப்புறம் பாருங்க, ஏ வந்திருக்கு, அதுக்கப்புறம் என்னன்னா ஓ. அப்ப இதுதான் சரி. அப்ப ஆப்ஷன் சி சரி. இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணோம், அகரவரிசைப்படுத்தணும்? இப்போ வந்து இந்த கேள்வி வந்துச்சு அப்படின்னா எப்படி அகரவரிசைப்படுத்தணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் கொடுக்குறேன். இந்த கேள்வியை வச்சு உங்களால அகரவரிசைப்படுத்த முடியுதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேரு மெயினா இது என்ன வச்சுன்னு சொல்லேன், இப்போ நான் நடத்துனதை வச்சு நீங்க பாருங்க, ஓகேங்களா? நான் கொஷின் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாதீங்க. அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு உங்களால ஆன்சர் பண்ண முடியுதுன்னு பாருங்க. ஏன்னா அப்படின்னா தான் எத்தனை பேர் புரிஞ்சிட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சரிங்களா? அப்ப நீங்க எந்த மாதிரி புரிஞ்சிருக்கீங்களோ அதை வச்சு நீங்க ஆன்சர் பண்ணுங்க, சரிங்களா? இதுக்காக கூகுள்லயோ இல்லை வேற எங்கேயோ போய் தேடாதீங்க ஆன்சரை, ஓகேங்களா? நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத வச்சு கீழே விடையலிங்க. பாப்பா எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு.